கோயம்புத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் கோயம்புத்தூர் புறநகர் பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களின் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மக்களுக்கு உடனடி தேவையான குடிநீர் பாட்டில்கள், அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், வெங்காயம், பிரெட், பிஸ்கட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள், பாய், பெட்ஷீட், நாப்கின் கோயம்புத்தூர் புறநகர் பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் சேகரிக்கப்பட்ட பொருட்கள் சூலூர் காவல் நிலையத்திலிருந்து காவல்துறை வாகனம் மூலம் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஏற்றுவாங்களா சார்? அது இருந்தால் கூட போதும்.
அதான்ப்பா, மழையில் நனைஞ்சிருன்றாங்க.
பிஸ்கட் மட்டும் சரசான ஏற்றுக்கப்பா. அப்படி கொடுங்க.
நான் இப்போ அடிக்கிறோம், கடை கடை நச்சு போடுறோம்.
ரெடி பண்ணி வச்சு கடை கடை கடன்னு உள்ள தூக்கி வந்துடுறாங்க. அவ்வளோதான். இந்தாங்க இந்தாங்க, முடிஞ்சு போச்சு. உடஞ்சி அவ்வளோதானே. வேணாம், வேணாம், கடைசி அண்ணா, கடைசி வண்டி வச்சுக்கலாம். நீங்கள் பிஸ்கட் மட்டும் ஏற்றிட்டே இருங்க. இந்தாங்க, கொடுப்பா.
ஆ.